அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உதுஉ ரப்பக்கும் தலர்ருஅன் வ குஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். உங்களுடைய ரப்பை நீங்கள் அழையுங்கள், கெஞ்சுதலோடும் மெதுவாகவும் நீங்கள் அழையுங்கள். வரம்பு மீறக்கூடியவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்தின் 55ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். அற்புதமான வசனம், சுருக்கமான வசனம். உதுஉ ரப்பக்கும் தலர்ருவன் வ குஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன். உது என்ற வார்த்தைக்கு மூன்று அர்த்தம் தருகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். நம்பர் 1 துவா, நாம் அறிந்த விஷயம். நம்பர் 2 திக்ரு. நீங்கள் திக்ரு செய்வதாக இருந்தால் கெஞ்சி திக்ரு செய்யுங்கள், மெதுவாக திக்ரு செய்யுங்கள். நம்பர் 3 வணங்குதல், வணக்கம். துவாவுக்கு வணக்கம் என்றும் ஒரு பொருள் இருக்கிறது. இந்த மூன்று பொருள் தந்திருக்கிறார்கள். இந்த மூன்றிலேயும் நம்மிடத்திலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். சத்தம் எழுப்புவதை விட, குரலை உயர்த்துவதை விட எவ்வளவுக்கு எவ்வளவு மெதுவாக நாம் அல்லாஹுவை தொழ முடியுமோ தொழ வேண்டும். விஷயத்திலே நாம் வரம்பு மீறக்கூடாது. அதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான். தலர்வன் என்ற வார்த்தைக்கு அழகான விளக்கம் தருகிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிற போது தாழ்மையோடு கேட்க வேண்டும், தம்முடைய இயலாமையை வெளிப்படுத்த வேண்டும், கையாலாகதனத்தை வெளிப்படுத்த வேண்டும், பலகீனத்தை வெளிப்படுத்த வேண்டும். அவருடைய சொல்லிலேயும் அது வெளிப்பட வேண்டும், அதே போன்று அவருடைய தோற்றத்திலேயும் வெளிப்பட வேண்டும். சாதாரணமாக ஏழைகள், பிச்சைக்காரர்கள் பிச்சை கேட்கிற போது எப்படி அவர்கள் கேட்கிறார்கள்? குலைந்த வண்ணம் கேட்கிறார்கள், கெஞ்சி கெஞ்சி கேட்கிறார்கள் அல்லவா? அதைவிட கூடுதலாகவே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்க வேண்டும். மிகவும் தாழ்மையோடு, பணிவோடு, அடக்கத்தோடு கேட்க வேண்டும். அப்போதுதான் அந்த துவாவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறது.
நம்முடைய பள்ளியிலேயே சிலர் துவா கேட்பதை பார்த்திருக்கலாம். நமக்கே மிகவும் பரிதாபமாக இருக்கும், இரக்கமாக இருக்கும். யா அல்லாஹ், இந்த நண்பருடைய துவாக்களை நீ கபூல் செய்ய மாட்டாயா என்று நாமே அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கின்ற ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். வெகு நேரம் துவா கேட்டு கொண்டிருப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் மன்றாடி கொண்டிருப்பார்கள். அதை நாம் பார்த்திருக்கிறோம். அதை அல்லாஹ் இந்த வசனத்திலே வலியுறுத்துகிறான். ததர்ருஅன் என்கிற வார்த்தையிலே நமக்கு அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அதே போன்றுதான் ஒஹுஃபியா, மெதுவாக. எந்த அளவுக்கு நாம் மெதுவாக திக்ரு செய்ய முடியுமோ, மெதுவாக நாம் கிராத் ஓதி தொழ முடியுமோ, அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவார்கள். ஆனால் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் தொழுவார்கள். சப்தமிட்டு ஓதினால் அது குற்றம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் கூட அவர்கள் துவா கேட்கும் போதும் அவர்கள் கிராத்து ஓதும் போதும் பணிவை கடைபிடிப்பார்கள், அடக்கத்தை கடைபிடிப்பார்கள், மெதுவாகவே ஓதுவார்கள். குறிப்பாக நாம் பள்ளிவாசலில் விக்கிருகளில் ஈடுபடுகிற போது, திலாவத்துல் குர்ஆனில் ஈடுபடுகிற போது, நம்முடைய திக்ருனால், நம்முடைய திலாவத்துல் குர்ஆனினால் மற்றவருடைய வணக்க வழிபாடுகள் பாதித்து விடக்கூடாது. அது அவர்களுக்கு இடையூறாக இருக்காதவாறு நாம் என்ன செய்ய வேண்டும்? திக்ருகள் செய்ய வேண்டும். நாம் திலாவத்துல் குர்ஆனிலையும் ஈடுபட வேண்டும். நாம் ஒரு பக்கமாக குர்ஆன் ஓதி கொண்டிருப்போம், மறுபக்கம் யாராவது தொழுது கொண்டிருப்பார்கள். அப்போது நாம் சற்று சப்தமிட்டு குர்ஆனை நாம் ஓதினோம் என்றால் மறுபக்கம் தொழக்கூடியவருடைய தொழுகைக்கு அது இடைஞ்சலை உண்டாக்கும். இது அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறான். நீங்கள் மெதுவான முறையிலே உங்களுடைய வணக்க வழிபாடுகளை நீங்கள் செலுத்துங்கள் என்று அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறான். எனவே என்ன பெரிய அமல்கள் செய்தாலும் அந்த அமல்களால் பிறருக்கு இடையூறு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகள் விஷயத்திலேயே பிறருக்கு இடையூறு இருக்கக்கூடாது என்றால் பள்ளிவாசலுக்கு உள்ளே இருந்து கொண்டு எப்படி பேசுவது? சில பேர் ரவுண்டு கட்டி கொண்டு பேசுகிறார்கள். 3 பேர் 4 பேர் உட்கார்ந்து கொண்டு ஊர் கதை, உலக கதையெல்லாம் பேசுகிறார்கள். பெரியவர்களாக இருக்கிறார்கள், நீண்ட காலமாக பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்கள் அமர்ந்து கொண்டு பேசுவதுதான் அதிகமாக வேதனையை தருகிறது. திக்ருகள் இபாதத்துகளில் ஈடுபடுவதே மெதுவாகத்தான் செய்ய வேண்டும் எனும்போது உலக பேச்சுக்களை எப்படி பள்ளிவாசலில் இருந்து கொண்டு நாம் சத்தமிட்டு பேசுவது, அதனுடைய விளைவு என்ன ஆகும் என்று கேட்டால், என்னதான் நாம் தலைகீழாக நின்று நாம் தொழுதோம் என்றாலும் அந்த தொழுகைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அந்த தொழுகையினால் பலன் இல்லாமல் போய்விடும். இது நம்முடைய பள்ளி என்றல்ல, உலகத்திலே எந்த பள்ளிவாசல்களாக இருந்தாலும் அந்த பள்ளிவாசல்களுக்கு என்று ஒரு அமைதி இருக்கிறது. வணக்க வழிபாடுகள், ஆகரத்து சம்பந்தமான முக்கியமான பேச்சுக்கள் பேசலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பேசுகிறான். வரம்பு மீறக்கூடியவர்களை நிச்சயமாக அல்லாஹ் விரும்புவது கிடையாது. இப்படி பள்ளிவாசலிலே உள்ளே அமர்ந்து கொண்டு ஒருத்தர் பேசிக் கொண்டிருந்தார் என்றால் அவர் வரம்பு மீறுகிறார் என்பது பொருளாகும். நிச்சயமாக அல்லாஹ் அதை ஒருபோதும் விரும்ப மாட்டான். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், சில விஷயங்களை நாம் குரலை உயர்த்தி சில வணக்க வழிபாடுகள், பாங்கு சொல்லுகிறோம், இகாமத்து சொல்லுகிறோம், அதிலேயெல்லாம் குரலை உயர்த்துவதிலே மார்க்கத்திலே எந்த ஒரு தடையும் கிடையாது. அது குரலை உயர்த்தித்தான் பாங்கு சொல்ல வேண்டும். அதே போன்று தொழுகையிலே மக்ரிப், இஷா, ஃபஜ்ரிலே நாம் <clears throat> குரலை உயர்த்தித்தான் ஓத வேண்டும், ஜஹரியாகத்தான் ஓத வேண்டும். தொழுகையிலே தக்பீர் சொல்லுகிற போதும் கூட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று குரலை உயர்த்தித்தான் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் தடை இல்லை. இப்போது நாம் வாசித்து கொண்டிருக்கிற வசனத்திலே மெதுவாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள், மெதுவாக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது என்று கேட்டால், சொல்லப்படுகிறது என்றால் சில சமயங்களிலே நாம் குரலை உயர்த்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதற்காக நாம் சொல்ல வருகிறோம். இப்போது கடந்த 5 நாட்களாக ஐயாமு தஷ்ரீக்கினுடைய அந்த நாட்களிலே தொழுகைக்கு பின்னாலே நாம் தக்பீர் சொன்னோமா இல்லையா? நாம் குரலை உயர்த்தித்தான் தக்பீர் சொன்னோம். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஜமாத்தாக கூட்டாக இருந்து நாம் துவா கேட்கிற போது அப்போது குரலை உயர்த்தி கேட்பதில் தடை கிடையாது. திக்ர் மஜ்லிஸுகள் நடத்துகிறோம், கடைசியாக நாம் துவா கேட்கிறோம். அந்த நேரத்திலே நாம் மெதுவாக கேட்பதனால் பிறருக்கு அது விளங்கப் போவது கிடையாது. மார்க்கத்தில் அதற்கு அனுமதி இருக்கிறது. ஜமாத்தாக கூட்டாக நீங்கள் திக்ர் செய்கிற போது சற்று குரலை உயர்த்தலாம், வரம்பு மீறாமல். துவா கேட்கிற போதும் வரம்பு மீறாமல் குரலை உயர்த்தி கொள்ளலாம் என்று. மக்காவிலே ஹஜ்ஜிலே நாம் பார்க்கலாம், தல்பியாவை குரலை உயர்த்தித்தான் சொல்லுவார்கள். தல்பியா மக்கள் சாலைகளிலே, வீதிகளிலே, அரஃபாத்திலே, மினாவிலே, முஸ்தலிஃபாவிலே, இது போன்ற சந்தர்ப்பங்களிலே எல்லாம் தல்பியாவை குரலை உயர்த்தி சொல்வார்கள். இது போன்ற சில சந்தர்ப்பங்களிலே திக்ருகள் இபாதத்துகளிலே குரலை உயர்த்துவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் முக்கியமான சில சந்தர்ப்பங்கள், அந்த சந்தர்ப்பங்களிலே குரலை உயர்த்தாமல் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சும் தோரணையோடு மெதுவாக துவா கேட்பது. காரணம், இது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு விஷயம். நம்முடைய மனசிலே உள்ள அந்த கவலைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் கொட்டுவோம், கொட்டி நாம் துவா கேட்போம். அப்படி துவா கேட்கிற போது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான ஒரு விஷயம். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தால் மட்டும் போதுமானது. ஒரு முறை சஹாபாக்கள் சத்தமிட்டு துவா கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் யாரிடத்திலே துவா கேட்கிறீர்கள் தெரியுமா? அவன் செவிடன் ஒன்றும் கிடையாது என்று சொன்னார்கள். எந்த அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துவா கேட்கிறீர்களோ அவன் செவிடன் இல்லை, நீங்கள் மெதுவாக பேசினாலும் கேட்கக்கூடியவன். அதே போன்று நீங்கள் எந்த அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறீர்களோ அந்த அல்லாஹ் நம்மை விட்டு மறைந்து இல்லை, நம்மோடு நம்மாக அவன் இருக்கிறான். நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். மிகவும் நெருக்கமாக இருக்கிற போது எதற்காக நீங்கள் சத்தத்தை உயர்த்த வேண்டும்? எனவே நீங்கள் பொறுமையாகவே துவா கேளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆளுக்கால் சத்தமிட்டு தனித்தனியாக சத்தமிட்டு துவா கேட்க ஆரம்பித்தால் அது ஒரு பரபரப்பாக ஆகிவிடுமா இல்லையா? எனவே சஹாபாக்கள் அதை ஒரு மீடியமாக ஆக்கினார்கள், அதில் ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தினார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். குரானிலே சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்திலே 55ஆம் வசனத்தை புரட்டி பாருங்கள். இந்த உது என்ற வார்த்தைக்கு 3 விளக்கம். உங்களுடைய ரப்பிடத்திலே கெஞ்சி நீங்கள் துவா செய்யுங்கள், வணங்குங்கள், மெதுவாக நீங்கள் துவா கேளுங்கள், வரவும் மீறக்கூடியவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்கின்ற வசனத்தை நினைவில் கொள்வோமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.